கேள்விங்கய்யா. கடவுளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா
ஆ
அதை வந்து இரு கூறுகளாக வந்து சொல்லியிருக்காங்க. கடவுளை வந்து சக்தியாகவும் சிவமாகவும் ரெண்டு கூறுகளாக வந்து கடவுளை சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
ஆனால் ஒரு சித்தர் சொல்கிறாரு, ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அப்புறத்துக்கு அப்புறம் அப்படின்றாரு.
ஏன் அவ்வையே சொல்ல, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம்.
அப்புறம் அரியும் அல்ல ஐயனும் அல்ல அப்புறத்துக்கு அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு.
இப்போ முதல்ல நீ பிறந்த உடனே உங்கள் அம்மாவுக்கு நீ ஒரு புள்ள தான்.
ஆமா.
ஆனால் நீ உன்னோட நிற்கல.
ஆ
நீ என்ன பண்ண, ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கின, அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளைய பெற்றுக்கின.
ஆ
ஆனால் இருந்தது நீ முதல்ல ஒண்டி தான்.
ஆ
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை உருவாக்கிட்ட. அது மாதிரி ஏகன் அநேகன்.
ம்
ஏகன்னா அது சிவம், அநேகன்னா நம்ம.
சரி. ம்
அந்த சிவன் தான் இத்தனை. இப்போ நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுத்தேன்னா இல்லை, எல்லாருடைய ஆன்மாவுக்கும் ஆரத்தி எடுத்தேன்.
ம்
எல்லோருடைய ஆன்மாவும் இறைவன் தான்.
ம்
அந்த இறைவனுக்காக தான் நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுக்கிறேன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் மனுஷனாக வடிவில் இருக்கிறான், ஆனால் உலக செயல் புரிகிறான். அப்போது இது எல்லாமே இப்போ உன் உடலில் இருக்குது. உனக்கு ஓசை இருக்குது, மூச்சு இருக்குது, இல்லை விந்து இருக்குது.
ம் ம் ம்
அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயான்னு.
ம்
அப்போ என்ன அர்த்தம்னா, விந்து இருக்குது, உயிர் இருக்குது, ஆன்மா இருக்குது. இது முப்பொருளாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன். இந்த விந்து, ஆன்மா, உயிர், இது மூணும் ஒன்றாகி போச்சுன்னா நீ தான் கடவுள். அப்போ உனக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அது மாதிரி ஏகனாக இருக்கிறது கடவுள். அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பேரொழியாக இருக்குது.
ம்
அந்த பேரொழியாக மாறணும்னா நீ இந்த முப்பொருளையும் ஒன்று சேர்க்கணும் உன் உடலில். அப்போ நீ பேரொழியாக மாறி அந்த ஒளியில் போய் சேருவ. இப்போ ஒரு பெரிய அகண்டம், திருத்தணிக்கு போனீங்கன்னா பெரிய அகண்டம், கற்பூரம்லாம் போட்டு எல்லா கோயிலும் கொளுத்துவாங்க.
ஆமாம்.
அங்கே எரிஞ்சிக்கினே இருக்குது, அது கடவுள். ஆனால் அந்த கோவிலுக்கு போன நீ ஒரு கற்பூரம் வாங்கி அதில் போட்ட, அது எந்த கற்பூரம் நீ போட்டேன்னு சொல்ல முடியுமா? எது நான் போட்ட கற்பூரம் எரியுதுன்னு சொல்ல முடியுமா?
ம் முடியாது.
சொல்ல முடியாது. அதோட கலந்து போச்சு அது. அது மாதிரி நீ இந்த முப்பொருளும் ஒன்று சேர்க்கும்போது நீ கடவுளாக மாறிடுவ. கடவுளாக மாறும்போது எங்கேருந்து வந்தியோ அதில் போய் இணைஞ்சிடுவ.
ம்
அப்போ இணையிற இடம் எங்கன்னா அது வெட்ட வெளி. அதை தான் அந்த மகான்கள் சொல்கிறாங்க.
வெட்டவில்லை. சரி.
ஜோதியை வந்துட்டு பலவிதமாக வந்து வள்ளலார் ஐயா புகழ்ந்து பாடியிருக்காங்க.
சரி
மாணிக்க வாசகர் கூட ஜோதியை பற்றி மாசற்ற சோதி அப்படின்றாரு.
சரி.
அப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எதிர்பதம் இருக்கு. ஒரு நல்லதுன்னா பின்னால் வந்து ஒரு நல்லது இல்லாதது அப்படின்னு இருக்கு.
சரி சரி.
அப்போ அவர் மாசற்ற சோதின்னு சொல்றாரு. அதுக்கு எதிர்பதமாக இருக்கிறத சோதி எது?
இப்போ கோவிலில் போய் ஒரு விளக்கு கொளுத்துற, அதில் எண்ணெய் ஊற்றுற, திரி போடுற, நெருப்பு வைக்கிற, இது ஒரு ஜோதி.
ம்
இதை கையெடுத்து கும்பிட்ற.
ம்
ஆனால் இந்த ஜோதியில் என்ன இருக்குதுன்னா புகை இருக்குது, சிட்டங்கட்டும்.
ம் ம்
நீ அதை கொளுத்த நேரத்தில் கருத்து போயிடும்.
கருத்து போயிடும். ஆமாம்.
அப்போது இது மாசுள்ள ஜோதி, அழுக்குள்ள ஜோதி.
ம் ம் ம்
அது மாசற்ற ஜோதி உனக்குள்ளவே எரிஞ்சிக்கின்னு இருக்குது.
ம்
அது புகை கிடையாது, சிட்டம் கிடையாது, எண்ணெய் ஊற்றலை, திரி போடலை, நெருப்பும் வைக்கல.
ம் ம் வைக்கல.
அது மாசற்ற ஜோதி.
ம்
அதனால் சொல்கிறாரு, உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழை பெண்ணேன்னார்.
ம் ம்
அப்போது உனக்கு உள்ளே எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி வந்து உயிர். அந்த உயிர் போன ஜோதி எப்படி இருக்குதுன்னா அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது.
ம் ம் ம்
அப்போ அது மாசற்ற ஜோதி.
ம்
அதை சொல்கிறாரு, மாசற்ற ஜோதி ஒன்று இருக்குது, மாசுள்ள ஜோதி ஒன்று இருக்குது. ரெண்டு விதமான ஜோதியை வழிபடுறோம்.
ஜோதி இருக்கு. ம் ம்
அப்போ மாசற்ற ஜோதியை வழிபடுறது ஆன்மீகம், மாசுள்ள ஜோதியை வழிபடுறது பக்தி அப்படின்றத சொல்கிறார்.
ம் பக்தி. இப்போ திருவண்ணாமலையில் காட்டினாலும் அதுவும் மாசுள்ள ஜோதி தான்.
ஆமாம், புகை போகுது இல்லை, சிட்டம் கட்டுது இல்லை, நீ கொளுத்துற இல்லை, நீ கொளுத்தாத எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி உனக்குள்ளே இருக்குது, அதை பார்க்க வேணாவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பார்க்கறதுக்கு தான் இந்த பயணங்கள், இந்த மகான்கள் இவ்வளோ விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம். நல்லது.
இது மாசற்ற ஜோதி நமக்குள்ளே இருக்குது.
ஆ
அந்த மாசற்ற ஜோதி அப்படி வெளியே போச்சுன்னா நீ உனக்கு படுக்க தான்.
ம் ம்
இதை திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி உயிர் போகுது 8:30 மணிக்கு நைட்டு.
ம் ம்
அவருக்குள்ளேருந்து ஒரு ஒளி கிளம்பி அது திருவண்ணாமலை கோபுரத்தை நோக்கி போகுது.
ம்
அதை எல்லா மக்களும் அங்கேருந்து பார்க்குறாங்க.
ம்
அது மாசற்ற ஜோதி.
ம் ம் மாசற்ற சரி
மகானுக்கு வெளியேறினது மாசற்ற ஜோதி. அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது, எண்ணெய் கிடையாது, திரி கிடையாது, இது இல்லாமல் எரியிற ஜோதி அது. அது மாசற்ற ஜோதி.
சரி.
மனுஷனுக்குள்ளே இருக்குது மாசுள்ள ஜோதி, வெளியே கொளுத்துறது மாசுள்ள ஜோதி. அதுக்கு புகை உண்டு, எண்ணெய் உண்டு, திரி உண்டு, நெருப்பு வைக்கணும், எல்லாம் பண்ணணும். அதனால் அந்த ஜோதியை பற்றி சொல்கிறேன்.
இப்போ வந்து ரமணரை பற்றி சொன்னீங்க ஐயா. அது வந்து அந்த ஜோதியா, அவருடைய ஆன்மா ஜோதியா வந்து அப்படியே போச்சு. அது மாசற்ற ஜோதி அப்படின்னு சொல்லி.
ஆமாம்
இப்போ ஒரு சராசரி மனிதர்கள் வந்து இறக்குறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஆன்மா வெளியில போகுது, பார்க்க முடியாது.
ஆமாம், இவனால் பார்க்க முடியாது.
ஆனால் அந்த ஜோதியை வந்து மாசுள்ள ஜோதின்னு அதை சொல்ல முடியுமா? ஏன்னா நிறைய
இல்லை, அதுவும் மனுஷனுக்குள்ளே எரியிற எல்லா ஜோதியும் மாசற்ற ஜோதி தான், மாசுள்ள ஜோதி கிடையாது. மாசுள்ள ஜோதி ஆகிப்போச்சுன்னா இவனுக்கு ஒரே வாயில் புகை தான் வரும்.
ம்
மாசுள்ள ஜோதியாக இருந்ததுன்னா வாயை திறந்தானே பேச்சு வராது, புகை தான் வரும். அது புகை வராத மாசற்ற ஜோதி.
ம்.
அது எல்லாருக்குள்ளும் மகானுடைய உடல்லேருந்து அந்த மாசற்ற ஜோதி பிரியும் போது மனுஷன் பார்க்க முடிஞ்சுது.
ம். ம்.
ஆனால் மனுஷனுக்குள்ளேருந்து அது பிரியும் போது பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா இவன் அதை பக்குவப்படுத்தவே இல்லை.
பார்க்க முடியாது.
இவன் தான் சொத்து சுகம் சொந்தம் பந்தம் பாசம் பற்றுன்னு தெரியுறானே, அதனால் எங்கேருந்து பார்க்க முடியும்?
ம். ம்.
இந்த அம்மா ஒரு பாட்டு எழுதுனாங்க.
ஆமா.
அந்த பாட்டு என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த அம்மாவுக்கு உலகத்திலேயே இந்த அம்மா தான் எழுதுன மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
இதை எழுதுனது இல்லாத இவங்க பேத்தி பேர் பேரன் பேர்லாம் போட்டுக்கினாங்க.
ஆ.
அப்போது இந்த பற்றுகள் இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்காது.
ம்.
இந்த பற்று அறணும்.
ம்.
அது அருந்தால்தான் அந்த மாசற்ற ஜோதி வெளியே போகும்போது மற்றவனால பார்க்க முடியும்.
ம்.
அந்த பற்று உள்ள அத்தனை பேருக்கும் அது போகும்போது தெரியாது.
தெரியாது.
அதான் மனம்.
தெரியாது குருதேவ சரிங்க. இப்போ அந்த ஆன்மா வந்து நிறைய பாவங்களை சுமந்து தானே வெளியில போகுது சராசரி மனுஷனுக்கு.
ஆமாம்,
அப்போ அது வந்து ஒரு மாசுள்ள சோதியா நம்ம நினைக்க முடியுமா? அதை அந்த ஆன்மா வந்து ஒரு மாசுள்ள ஒரு ஆன்மாவா?
இல்லை, மாசுள்ள ஆன்மா, ஆனால் மாசற்ற ஜோதி அது.
ஆ. ம். மாசுள்ள ஆன்மா தான், ஆனால் மாசற்ற சோதி தான்.
ஆமாம், ஜோதி அது.
சோதி தான்.
ஏன்னா அது எரியிற விளக்கில் வந்து புகை கிடையாது,
ஆ. அதனால
அதனால் அது மாசற்ற ஜோதி.
ம்.
ஆனால் அது மனிதனுக்குள்ளது. இந்த மனம்ன்ற மாசு படைஞ்ச மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அது தூக்கின்னு பிறப்பு எடுத்து கொடுக்குது.
ம். ம்.
இதை தீர்த்துட்டு வான்னு இது மேலே மேலே பாவத்தையே பண்ணிக்கின்னு இருக்குது, தீர்க்க மாட்டேங்குது.
ம். ம்.
பிறப்பு எதுக்காக உண்டாகுதுன்னா, நம்ம செய்த நன்மை தீமையை இங்கே இந்த உலகத்தோடு அழிச்சிட்டு வா, நீ சுத்த பொருளாக வந்தீங்கன்னா தான் உன்னை இணைக்க முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த பிறப்பே வருது.
ம். ம்.
ஆனால் அந்த பிறப்பை மனிதன் உணர்றதே இல்லை. பிறந்தவொடனே ஆசையில் அலைய ஆரம்பிச்சிட்றான், பாசத்தில் விழ ஆரம்பிச்சிட்றான்.
ம். ம்.
அப்போ அவன் அதனால் உணர முடியாமல் போயிடும்.
அப்ப வந்து ஆன்மா வந்து அது அது பாவியருடைய ஆன்மாவா இருந்தாலும் சரி, அப்ப ஆன்மா வந்துட்டு அது ஞானியோடைய ஆன்மாவா இருந்தாலும் சரி, அஞ்ஞானியோடைய ஆன்மாவா இருந்தாலும் சரி, அது மாசற்ற சோதி தான். அது அதுல எந்த இதுவுமே கிடையாது.
ஆமாம், அழுக்கு கிடையாது.
ஆனா அது வந்து அது பிறப்பு, அது கூட அந்த பாவ புண்ணியம் இருக்கிறதால அது திருப்பி பிறப்பு எடுத்து கொடுக்குது.
அது பிறப்பு எடுத்துக்கினுக்குதே தவிர அதில் மாசு கிடையாது.
அது வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு ஆன்மா.
கடவுள் தானே ஆன்மா. மனிதனுக்கு ஆன்மா தான் கடவுள், அதை விட ஒரு கடவுள் கிடையாது.
ம். ம்.
ஆனால் இவன் ஆன்மாவையே உணர்றது இல்லையே.
ம்.
மகான்கள் என்ன பண்ணால் உலக விஷயத்தை விட்டுட்டு அவன் மனசை எடுத்துன்னு போய் ஆன்மாவோட இணைக்க ஆரம்பித்தான்.
ம். ம்.
அதனால் மனுஷனாக பிறந்தவன் மகானாக மாறினான்.
ம்.
ஆனால் இவன் மனுஷனாக பிறந்தவன் மிருகமாக மாறுறான் இவன் செயலால்.
ம். ம்.
அப்போது அந்த மிருகமாக மாறி இவன் உலகத்தில் மனுஷனாக பிறந்து இந்த செய்த செயல்கள் நன்மை தீமை அத்தனையும் இங்கே அழிக்கணும்.
ம்.
எங்கே எது உருவாச்சோ அங்கேயே அதை அழிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம்தான் நீ வந்த மாதிரி ஆகுவ.
ம். ம்.
அப்போ இங்கே அதை அழிச்சிட்டீன்னா ஆன்மா சுத்த பொருளாயிடும்.
சுத்த பொருளாயிடுது.
மனம் இல்லாததில், மனம் இல்லாததால் அது இறைவன்லேருந்து வந்தது, இறைவன்லேயே போய் கலந்துடும்.
ம். ம்.
இதுதான் ஞான பாதை.
ம்.
இதுதான் முக்தி மோட்சம்.
மோட்சம்.
இறைவனோட எதுலேருந்து வந்ததோ அதில் கலக்கும்போது அதுக்கு பிறப்பு இறப்பு அறுத்துச்சு.
ம்.
இறப்பு பிறப்பு அறுத்ததால் அது முக்திக்கு போயிடுச்சு, மோட்சத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஆனால் இங்கே பிறப்பு இறப்பு தொடர்றதால முக்தி மோட்சத்துக்கு வேலையே இல்லை.
வேலையே
மனுஷனுடைய பிறப்பு இறப்பு தான் இங்கே நடக்கும்.
நடக்குது.
அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க, இதில் போங்கோ இறைவனை சேரலாம் அப்படின்னு.
ம்.
மனுஷன் ஆசை விட மாட்டேங்குது இவனை.
ம்.
விடாததால் இவன் ஆசையிலேயே அலையிறதால இங்கே பிறப்பு இறப்பு தொடர்ச்சியாக நடந்துருக்குது.
ம்.